இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுலே இளநரை, அதாவது வெள்ளை முடி வந்துடுது. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகரிகன்ற பேரில் உணவு பழக்கம் தான். இந்த உணவு பழக்கம் தான் மிக முக்கிய காரணம், ஊட்டச்சத்து குறைபாடு. இதனால இளநரை வரும். இன்னொரு முக்கிய காரணம் தலையில எண்ணெயே வைக்கிறது கிடையாது. அடுத்தது கண்ட கண்ட ஷாம்பு பயன்படுத்தி குளிக்கிறது. இது எல்லாமே தான் இதுக்கு மிக முக்கிய காரணம். இதை நம்ம எப்படி மாற்றணும்னா உணவு முறை மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும். டெய்லியுமே வந்து கருவேப்பிலை ஜூஸு அட்லீஸ்ட் தொடர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கருவேப்பிலை ஜூஸ் வந்து குடிக்கணும். அடுத்ததாக கரும்பூலா, நெல்லிக்காய் இந்த மாதிரி மூலிகைகள் சேர்ந்த ஒரு ஹெர்பல் ஹேர் பேக்கு, கூடவே ஒரு herbal hair oil, black hair oil இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளில் நல்ல ஒரு பலன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸை நான் சொல்லி நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறது தான். ஏன்னா இன்றைக்கி இளநரையால் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்கு உண்டான ப்ராடக்ட் தான் இது நான் தயாரிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஆறு மாதத்துக்கு மேலே எடுத்துக்கிச்சு. சின்ன வயசுலேயே உங்களுக்கு முடி நரைக்குது அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டைலாம் கிடையாது. இந்த ஹெர்பல் ஹேர் பேக்கும் ஹேர் ஆயிலும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது அவ்வளோ அருமையான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கோ இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பலன் பெறலாம்.